ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது உங்கள் antony சேனல். இந்த பூக்களை பார்த்தீங்களா? நிறைய பேர் இதை பார்த்துருப்பீங்க. இது பாட்டுக்கு அழகாக தானாக வளரக்கூடிய ஒரு பூக்கள் தான். ஆனால் இது நுணுக்கமாக நம்ம கவனிக்கும்பொழுது ரொம்ப அழகாக இருக்குது. கடவுள் படைப்பில் எல்லாமே சூப்பருங்க. எதுவுமே வந்துட்டு அழகில்லைன்னு சொல்ல முடியாது. அந்த சின்ன சின்ன பூக்களை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கொஞ்சம் இடத்துல எவ்வளோ வெரைட்டி பூக்கள் இருக்குது பாருங்கள். எல்லோ கலரு, ஒயிட் கலர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இருக்குது. இந்த பூக்களை பார்க்கும்பொழுது எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் மனசில் தோணுச்சு. என்ன தெரியுங்களா? இந்த பூக்களுக்கு தேவையான, இந்த செடிகளுக்கு தேவையான சத்தை வந்துட்டு நாம் கொடுக்கறதில்ல. விவசாயிகள் யாரும் இதுக்குன்னு தனியாக கொடுக்கறதில்ல. மற்ற பயிர்களுக்கு போடுற சக்தியை தான் எடுத்துக்கிட்டு யாரோட உதவியுமே இல்லாமல் தனித்து வாழக்கூடிய உயிரினம் தான் இந்த செடிகள். இது மாதிரி தான் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை மற்றவங்க கிட்டேருந்து அவங்க பெர்மிஷன் இல்லாமல் நாம் எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணி நல்ல வாழ்க்கையை வாழலாம். எனக்கு பிடிச்ச கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.